ஆங்கிலத்தில் சரளமாக பேச வேண்டுமா? Do you want to speak in English fluently? அப்படியென்றால் இலக்கணத்தின் உதவியோடு வரும் இவ்வாங்கில பதிவுகளுக்கு நேரம் ஒதுக்கி கொஞ்சம் சிரத்தை எடுத்து கற்றுக்கொள்ள முயற்சி செய்யுங்கள். Then, let us deliberately make some effort to read aloud the stuff given in these editions with the help of grammar. The usual English words that help form questions. கேள்வி எழுப்பும் பொதுவான ஆங்கில வார்த்தைகள். What, which, who, whose, whom, when, where, why, how. In the previous edition, we had formed questions with what. முந்தைய பதிவில் what என்னும் வார்த்தை உபயோகித்து கேள்விகள் எழுப்பியிருந்தோம். In this current edition, we shall form questions with which, who, whose, whom. இந்த பதிவில் which, who, whose, whom என்ற வார்த்தைகள் கொண்டு கேள்விகள் எழுப்பலாம். Which book shall I read? நான் எந்த புத்தகம் படிக்க? Which is your favorite spot? உனக்கு பிடித்த இடம் எது? Which of these is her house? இவைகளில் அவள் வீடு எது?
Who is your favourite actor? உனக்கு பிடித்த நடிகர் யார்?
Who is that girl talking to? அந்த பெண் யாரிடம் பேசிக் கொண்டிருக்கிறாள்? Who is guiding us throughout our lives? நம் வாழ்வை வழிநடத்துபவர் யார்? Whose pen is this? இந்த பேனா எழுதுகோல் யாருடையது? Whose opinion do you value? யாருடைய கருத்தை நீ மதிக்கிறாய்? Whose address did they inquire? யாருடைய விலாசத்தை அவர்கள் விசாரித்தார்கள்? Whom do you suspect? நீ யாரை சந்தேகிக்கிறாய்? Whom were you looking for? நீ யாரை எதிர்பார்த்து கொண்டிருந்தாய்? Whom does he get engaged to? அவனுக்கு யாருடன் நிச்சயமாகப் போகிறது?